செல்வங்கள் சேர்றதுக்கான அமைப்பு, அதுக்கேற்ற வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி செலவீனங்களும் இருக்கும். திடீர் யோகம் என்று சொல்லக்கூடிய லாட்டரி யோகத்தை கூட நம்மளுக்கு ஏற்படுத்தி தரும். எதனா ஒரு வழியில் நம்மளுக்கு சேல்ஸ் பண்ணாமல் இருந்தால், இடம் கிடம் சார்ந்த விஷயங்களில் நம்மளுக்கு சேல்ஸ் இல்லை, லாட்ரி யோகம் தான் அது வேண்டாம். லாட்ரி சீட்டு வாங்கி யோகம் இல்லை. எதனா பொருளை நாம் விற்காமல் இருந்து ரொம்ப நாளாக அப்படியே போட்டு முடங்கி போயிருந்துன்னா அந்த வருமானம் எல்லாம் இருட்டி தரக்கூடிய அமைப்பு இந்த நேரத்தில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வேலை அமைப்புகள்லாம் நல்லா இருக்குது. சுக்கிர பகவான் என்பது மார்க்கெட்டிங் சார்ந்த விஷயங்கள், கலைத்துறை சார்ந்த விஷயங்கள், கணவன் மனைவி உறவு என்று சொல்லக்கூடிய அமைப்பு எல்லாமே சுக்கிரன் தான். திருமண பந்தத்தை உருவாக்கி தரக்கூடிய அமைப்பு இந்த நேரத்தில் இருக்குது. குழந்தை பேறு சித்திக்கின்ற காலமாகவும் இந்த காலம் இருக்கப்பெறும். திடீர்னு பார்த்தா குழந்தை பாக்கியம் கிடைக்கின்ற காலமாகவும் இந்த காலம் இருக்குது சாமி. மனசில் இருந்து வந்த பிரச்சனைகள் ரொம்ப டாட்டாக வச்சிட்ருக்கையா, கொடுக்கல் வாங்கலை கொடுத்துட்டு நான் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை கூடுதலாக நம்மளுக்கு எல்லாமே தருகின்ற பாக்கியம் பெறப்போகிறோம். நிறைய மாற்றங்கள் தருகின்ற காலம் என்று சொன்னால் இந்த சுக்கிர பெயர்ச்சி நிறைய மாற்றத்தை கொடுக்க போகுது. ஏன்னா அவர் உச்சம் பெற்று ராகுவோட சம்பந்தப்படும் போதெல்லாம் பேப்பர் ஒர்க்கெலாம் ஈஸியாக மூவ் ஆகும். எதுவுமே ஈஸியாக மூவ் ஆக வந்தது தான் ரொம்ப நாளாக தேங்கப்பட்டிருந்தது பாருங்க. அந்த தேங்கி போன விஷயம் கூட இனிமேல் நல்ல சக்ஸஸ் கொடுக்கும். ஏமாற்றம் தந்திருந்த ஏமாற்றத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த ஏமாற்றத்திலிருந்து விடுதலை என்று சொல்லக்கூடிய அமைப்பு இந்த பதிவினை காண இருப்பதுன்னா சுக்கிர பெயர்ச்சி. இதுவரைக்கும் கும்பத்தில் இருந்து வந்த சுக்கிர பகவான் இப்பொழுது இடம்பெயர்ந்து, அதாவது எப்படி சொல்றதுன்னா 29/1/2025 முதல் 26/2/2025 வரைக்கும் ராகுவோட தொடர்பு கொள்ளக்கூடிய காலம். அதாவது சுக்கிர பகவான் உச்சம் பெற்று இதுவரைக்கும் காலபுருஷ தத்துவத்தில் 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல உச்சம் பெறுவாரே சுக்கிர பகவான். ராகுவோட தொடர்பு கொண்டு பெரிய பாக்கியங்களை ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு பெறப்போறாங்கன்னு பார்க்கலாம். எனது அன்புள்ளம் கொண்ட விருச்சிக ராசி நேயர்கள், இந்த விருச்சிக ராசிக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி என்னென்ன கொடுக்கும்? நம்ம ராசிக்கு அவர் தான் 12ஆம் அதிபதி, அவரே தான் 7ஆம் அதிபதியாக வர்றார். அவர் 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ராகு, அதாவது எப்படி சொல்ற, மீனத்துக்கு இடம் பெயர்கின்றார். ஓகே, உச்சம் பெறுவார். 7ஆம் அதிபதி 12ஆம் அதிபதி. வரவும் அதிகரிக்கும், வெளியூர் பயணங்களும் அதிகரிக்கக்கூடிய காலமாகும், செலவீனங்களும் அதிகரிக்கக்கூடிய காலமாகும். 7 வெற்றி உபஜயஸ்தானம் என்று சொல்றோமில்லை, வெற்றிகளை நாம் குவிக்கின்ற காலங்களாகும். வியாபாரம் இல்லைங்க, சரியான முறையில் வியாபாரமே இல்லை, தொழில் முடங்கி போயிருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த சுக்கிர பெயர்ச்சி நல்ல கூடுதலை கொடுக்கின்ற அமைப்பை ஏற்படுத்தி தரும். கூடுதலாக வருமானத்தை தருகின்ற அமைப்பை இந்த நேரத்தில் நாம் இரட்டிப்பு தருகின்ற வருமானத்தை ஈட்ட போகிறோம்.
குழந்தைகளுக்கு செலவீனங்களை ஏற்படுத்தும், நான் இல்லைன்னு சொல்லலை. பிள்ளைகள் வழியில் நம்மளுக்கு செலவீனங்கள் அதிகரிக்கும். ஆனால் அந்த அளவுக்கு வருமானத்தையும் ஈட்டி தரக்கூடிய நாட்களாக இந்த 26, அதாவது 29/1/2025 முதல் 26/2/2025 வரைக்கும் இருக்கும். ஏன்னா ராகுவோட சம்பந்தப்பட போகிறார். 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல ராகுவோட வெளியூர் பயணங்கள் மூலியமாகவோ வெளிநாட்டிலேருந்தோ நம்மளுக்கு பணம் வருகின்ற பாக்கியம் இந்த நேரத்தில் கெட்டப்படும். அந்த நேரத்தில் வெளியூர்லேயோ வெளிநாட்டிலேயோ நம்மளுக்கான பயணங்களோ அல்லது பயணத்துக்கான அமைப்புகளோ இல்லை அதுக்கான ரூபாவோ நம்மளுக்கு வர்றதுக்கான காலம் இந்த காலம். செல்வங்கள் சேர்றதுக்கான அமைப்பு, அதுக்கேற்ற வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி செலவீனங்களும் இருக்கும். திடீர் யோகம் என்று சொல்லக்கூடிய லாட்டரி யோகத்தை கூட நம்மளுக்கு ஏற்படுத்தி தரும். எதனா ஒரு வழியில் நம்மளுக்கு சேல்ஸ் பண்ணாமல் இருந்தால் இடம் கிடம் சார்ந்த விஷயங்களில் நம்மளுக்கு சேல்ஸ் இல்லை, லாட்ரி யோகம் தான். அது வேறு, லாட்ரி சீட்டு வாங்கி யோகம் இல்லை. எதனா பொருளை நாம் விற்காமல் இருந்து ரொம்ப நாளாக அப்படியே போட்டு முடங்கி போயிருந்துன்னா அந்த வருமானம் எல்லாம் இருட்டி தரக்கூடிய அமைப்பு இந்த நேரத்தில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வேலை அமைப்புகள்லாம் நல்லா இருக்குது. சுக்கிர பகவான் என்பது மார்க்கெட்டிங் சார்ந்த விஷயங்கள், கலைத்துறை சார்ந்த விஷயங்கள், கணவன் மனைவி உறவு என்று சொல்லக்கூடிய அமைப்பு எல்லாமே சுக்கிரன் தான். நம்மளுக்கு என்னென்ன பணம் வரலைன்னா சுக்கிரன் இல்லையேன்னு சுகபோகமே இல்லை. இல்லற சுகம் என்பது இல்லைன்னா சுக்கிரன் இல்லைன்னு அர்த்தம். அந்த இல்லற சுகமெல்லாம் ஏற்படக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும். மனசில் இருந்து ரொம்ப நாளாக தேங்கப்பட்டிருக்குதுங்க, தேக்கின்னு இருக்குதுங்க. அந்த நினைவெல்லாம் இப்போ மாறுன்னா கண்டிப்பாக மாறும். தேக்கமான விஷயங்கள் இனிமேல் வெளிவரக்கூடிய காலம் தான். ஒன் பை ஒன் உங்கள், அதாவது விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் கூடுதல் கவனம் இல்லாமல் இருந்து வந்த பிரச்சனைகள், ஐயா ரொம்ப நாளாக நான் வேலை செஞ்சிட்ருக்கேன், நம்மளுக்கு ப்ரொமோஷன் இல்லை, ப்ரொமோஷன் சார்ந்த விஷயங்கள் எதுவுமே நடக்கலை சாமி அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, எனக்கு வெளியூரில் டிரான்ஸ்ஃபர் கிடைக்குமான்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வாய்ப்பு நன்றாக உள்ளது. இடம் மாற்றம் செய்து கொள்ளலாம், நல்லா இருக்குது. வேலை அமைப்புகளாகட்டும், வேலையே இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கின்ற பாக்கியம். இந்த IT company, அந்த IT company துறையில் எல்லாருமே ஒர்க் பண்ணவங்களாம் பிரேக்கப் ஆகிடுச்சு, எனக்கு பிரேக்கப்லாம் இல்லை ஆயிடுச்சுங்க ஐயா, எல்லாமே லவ்லாம் மொத்தமே சக்ஸஸ்லாம் இல்லாமல் போயிடுச்சு, காதல் விவகாரம் எல்லாமே சக்ஸஸ் இல்லாமல் இருக்குது, திருமணம் எல்லாம் சக்ஸஸ் இல்லாமல் இருக்குதுன்றவங்களுக்கெல்லாம் இந்த நேரத்தில் காதல் திருமணங்கள் கைகூடக்கூடிய காலம் என்று சொன்னால் அது மிகைப்படுத்த முடியாது. திடீர் காதல் திருமணத்தையும் ஏற்படுத்தி தந்துவிடும் இந்த நேரத்தில். வெளியூர் ஆட்கள், வெளிநாட்கள், வெளிநாடு ஆட்கள் கூட நம்மளுக்கு திருமண பந்தத்தை உருவாக்கி தரக்கூடிய அமைப்பு இந்த நேரத்தில் இருக்குது. குழந்தை பேறு சித்திக்கின்ற காலமாகவும் இந்த காலம் இருக்கப்பெறும். திடீர்னு பார்த்தா குழந்தை பாக்கியம் கிடைக்கின்ற காலமாகவும் இந்த காலம் இருக்குது சாமி. மனசில் இருந்து வந்த பிரச்சனைகள் ரொம்ப டாட்டாக வச்சிட்ருக்கையா, கொடுக்கல் வாங்கலை கொடுத்துட்டு நான் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை கூடுதலாக நம்மளுக்கு எல்லாமே தருகின்ற பாக்கியம் பெறப்போகிறோம்.
இது வரைக்கும் தரலைன்னா இனிமேல் தந்துடுவாங்க, அவங்களே தந்துடக்கூடிய பாக்கியம் எல்லாம் இனிமேல் கிடைக்க போகுது. ஓரளவுக்கு நல்ல ஒரு அமைப்பு என்று கூட சொல்லுவேன். மனசில் இருந்து வந்த பிரச்சனை ஓரளவுக்கு விலகக்கூடிய காலம். இல்லற மாவட்டம் இல்லறத்தில் இருக்கக்கூடிய ப்ராப்ளமும் ஓரளவுக்கு சரி செய்யக்கூடிய காலம் இந்த சுக்கிர பெயர்ச்சி ராகுவோடு இணையும் முதல்லாம். குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் மட்டும் உடத்தில் மட்டும் உடல்நிலையிலே அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம். சின்னதாக அந்த அளவுக்கு பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை. இந்த ஃபுட்டுலேயும் சரி, வெளியில் சளி பிடிக்கிற தொல்லை, இந்த மாதிரி தொந்தரவான விஷயங்கள்லாம் அதிகமாக இருக்கும் இந்த நேரத்தில். மற்றபடி பெரிய அளவுக்கு ப்ராப்ளமும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பில்லை. நிறைய மாற்றங்கள் தருகின்ற காலம் என்று சொன்னால் இந்த சுக்கிர பெயர்ச்சி நிறைய மாற்றத்தை கொடுக்க போகுது. ஏன்னா அவர் உச்சம் பெற்று ராகுவோட சம்மந்தப்படும் போதெல்லாம் பேப்பர் ஒர்க்கெலாம் ஈஸியாக மூவ் ஆகும். எதுவுமே ஈஸியாக மூவ் ஆக வந்தது தான் ரொம்ப நாளாக தேங்கப்பட்டிருந்தது பாருங்க. அந்த தேங்கி போன விஷயம் கூட இனிமேல் நல்ல சக்ஸஸ் கொடுக்கும். ஏமாற்றம் தந்திருந்த ஏமாற்றத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த ஏமாற்றத்திலிருந்து விடுதலை என்று சொல்லக்கூடிய அமைப்பு. ஏமாற்றம் தாங்க நான் வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கேன், என் வாழ்க்கை தரம் முழுவதும் எல்லாமும் இருந்தும் சரியான மூமெண்ட்டுக்கு நான் வாழலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் ஏமாற்றத்திலிருந்து விடுதலை என்று சொல்லக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு ஆனந்தத்தை தரப்போகுது. ஆனந்தம், வெள்ளி ஆபரணங்களை நம்மக்கிட்ட தரப்போகுது. வெள்ளி சார்ந்த விஷயங்கள்லாம் நல்ல முன்னேற்றத்தை தரவல்லதாக இருக்கும். விநாயகப் பெருமானை வழிபடுங்க. இந்த நேரத்தில் விநாயகப் பெருமானை வழிபடுவது ரொம்ப சால சிறந்தது என்று சொல்கிற மாதிரி விநாயகப் பெருமான் உங்களுக்கு நல்ல வெற்றி வழிபாடாக இருக்க போகுது. இந்த கிரகங்கள், அதாவது கிரகங்கள் அமர்ந்திருக்கும் இடத்தை பார்க்கும்போது 5ஆம் இடம், அங்கே ராகு சம்பந்தப்பட்டு சுக்கிரனோடு இருக்கும் போதெல்லாம் திடீர் திருமணம் என்று சொல்லக்கூடிய காதல்லாம் வந்துடும். திடீர்னு பார்த்தோன்னா சின்ன பசங்களுக்கெல்லாம், குழந்தைகள் பருவத்தில் இருக்கிறவங்களுக்கு காதல் வாய்ப்பாடு நம்மளுக்கு அதிகமாக தென்படக்கூடிய காலத்தை ஏற்படுத்தும். இந்த நேரத்தில் அதை பார்த்தோம், அதை மட்டும் நாம் கவனித்து கொள்ளக்கூடிய காலமாக இருக்கும். காதல் விஷயமெல்லாம் கொஞ்சம் அதிகரிக்கும் இளமை பருவத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம். மனசில் ஆசைகளை உருவாக்கி தருவார். இந்த நேரத்தில் ராகுவோட சம்பந்தப்பட்டாவே மாயை என்று சொல்கிறோமில்ல, அந்த மாயையை ஏற்படுத்தி தந்துடுவார். என்னன்னே தெரியாது, அவங்க மேலே நாம் பற்று வச்சிருப்போம், அவங்களுக்கு நம்மளுக்கும் எந்த தொடர்பு இருக்காது. பற்றுக்கள் அதிகமாக உண்டாகக்கூடிய காலத்தை ஏற்படுத்தி தருவார். சைலண்ட் மோடு என்று சொல்கிற மாதிரி இறைவன் நாமத்தை இந்த நேரத்தில் சொல்லி வந்தால் நல்ல மாற்றத்தை கொடுக்கின்ற காலங்கள். வேலையாகட்டும் தொழிலாகட்டும் மதிநுட்ப அறிவு என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் இந்த நேரத்தில் கிடைக்க போகுது. நம்மளுக்கான அடையாளம் என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் நல்ல ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தி தரப்போகுது. நான் திருமணத்துக்காக காத்துட்டு இருந்தேன், ஏற்கனவே அலைன்ஸ் எல்லாம் பார்த்துட்டாங்க, சரியான முறையில் வந்து செட் ஆகலை, அங்கே வீட்டில் தகராறாகிறவங்களுக்கெல்லாம் இந்த நேரத்தில் டக்கு டக்கு டக்குன்னு மேரேஜ் எல்லாம் ஃபிக்ஸ் ஆகி டக்கு டக்குன்னு வேலையே முடிஞ்சிடும்.
கல்யாணமே முடிஞ்சிரும்னு வச்சுக்க, அந்த பாக்கியம் எல்லாம் இனிமேல் நடைபெறும். இல்லறத்தில் நம்மளுக்கு சுப நிகழ்ச்சிகள் நடைபெறத்துக்கான காலம் என்று கூட சொல்லலாம். ஒரு ஒரு சைலண்ட் மோடில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்க அமௌண்ட், அந்த அமௌண்ட் வந்தால் ஓரளவுக்கு செட்டில்மெண்ட் பண்ணிட்டு நான் நிம்மதியாக இருப்பேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் தொடர்கின்ற காலங்கள் வெற்றி வெற்றி வெற்றி. இனிமேல் செய்கின்ற வேலைகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கின்ற வாய்ப்பு நல்ல கூடிய காலமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி உச்சம் பெறுகின்ற சுக்கிர பகவான் ராகுவோட சம்பந்தப்பட்டு 28 நாட்கள் ஓரளவுக்கு மன நிம்மதி தருவார். வெளியூர் பயணங்கள் எதனா இருந்தால் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். தொலைதூர தொடர்பு நம்மளுக்கு இது வரைக்கும் இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக நம்மக்கிட்ட வந்து சேரத்துக்கான அமைப்புகளும் நீண்ட நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்குங்க, சரியான முறையில் வரல, தொடர்புலாம் நம்மளுக்கு சரியான கம்யூனிகேஷன்லாம் இல்லாமல் போயிடுச்சுன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலம் உகந்த காலமாகவும் இருக்கும். இரவு நேர பயணத்தை மட்டும் தவிர்த்து கொள்ளுங்கள். மற்றபடிலாம் எந்த தொந்தரவும் கிடையாது. அதாவது எப்படி சொன்னால், இறை நாமத்தோட இறைவன் நாட்டத்தோடு நாம் இனிமேல் செயல்படுகின்ற காலங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். அந்த லக்ஷ்மி நரசிம்மரையும் முருகப்பெருமானையும் வழிபடுவது இந்த நேரத்தில் சால சிறந்ததாக இருக்கும். உங்களுக்கான தேவைகள் பூர்த்தி செய்யக்கூடிய காலம். உங்கள் தேவையெல்லாம் பூர்த்தி செஞ்சிடும். ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. வியாபாரம் சரியான முறையில் இல்லாமல் இருந்தவங்களுக்கெல்லாம் இனிமேல் வியாபாரம் பரவாயில்லை. இந்த விற்பனை என்று சொல்லக்கூடிய மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு, பேங்க் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம், இப்போ டீச்சர்ஸ் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம். ஐடி துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் எதுவுமே தேவையில்லை. ஒரு முன்னேற்ற பாதை வழி வகுக்கக்கூடிய காலமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி பயங்கரமாக அந்த அனுகூலத்தை தரப்பு. திடீர்னு பார்த்தோன்னா ஒரு அமௌண்ட் இருக்கும், நம்ம ஆஃபீஸ் திறக்கிற மாதிரி புது புதிய ஆஃபீஸ் திறக்கிறதுக்கான அமைப்புகள், அதான் சொன்ன புதிய அமைப்புகளை நம்மளை உருவாக்கி தருகின்ற காலம் சுக்கிர பெயர்ச்சி. உங்களுக்கு புதிய அமைப்புகளும் புதிய வேலைகளும் புதிய மார்க்கெட்டிங் தொழிலை செய்யறதுக்கான அமைப்பு, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, நானும் வங்கி சார்ந்த விஷயத்தில் இருக்கிறேங்க ஐயா, அதுக்கு ஷேர் பண்ணிட்டு தரேன், இந்த விஷயம்லாம் நம்மளுக்கு கைகூடுனா கண்டிப்பாக கைகூடக்கூடிய காலம். நல்ல முன்னேற்றத்தை தரும் சாமி. இந்த நேரத்தில் பக்குவத்தோடு நாம் பொறுமையோடு செயல்பட்டால் உங்கள் வாழ்க்கை தரம் உயரக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்க போது நல்ல முன்னேற்றத்தை தரவல்லதாகும். இது வரைக்கும் தீராத பிரச்சனைகள் எதனா இருந்தால் அது தீர்க்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும். நிறைய தீர்க்க முடியாமல் நான் பிரச்சனையில் மாட்டிட்டு இருக்கேன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலம் உகந்த காலம். பில்லி சூனியம் செய்வினை கோளாறுகளில் அகப்பட்டவங்களுக்கு இந்த காலம் விடுதலை பெறுகின்ற காலமாகவும் இந்த காலம் இருக்க போகும் ஐயா. நான் பில்லி சூனியத்தில் மாட்டினேன் அப்படின்னு ஒரே பிரம்மபூட்சா மாதிரியே இருக்கிறேன் சாமி, அது எப்போ தான் எனக்கு ரிலீஃப் ஆகும்னா இந்த நேரத்தில் ராகுவோடு இணையக்கூடிய சுக்கிர பகவானால் உங்கள் வாய்ப்புகள் அதெல்லாம் 5ஆம் இடத்துல அந்த மதிநுட்ப அறிவு 5 என்பது நம்மளுடைய லக்ஷ்மி கடாட்சம் மட்டும் இல்லை, நம்மளுடைய அறிவு ஸ்தானம் என்று சொல்கிறோம் இல்லை, அந்த அறிவு ஸ்தானத்தை சரியான முறை ஒழுங்குபடுத்தக்கூடிய காலமாகவும் மாறிடும்.
அதனால் நம்மளுக்கு தேவைகள் கரெக்டான நம்ம வேலைகளை கரெக்டாக செயல்படுத்தி செல்வோம். இனிமேல் வருகின்ற காலத்தில் முன்னேற்றம் தரும், முன்னேற்ற பாதைக்கு வழிநடத்தி செல்லும். இந்த சுக்கிர பெயர்ச்சி உன்னதமான அமைப்பை தரும். கணவன் மனைவி உறவுகளில் இருந்து வந்த பிரச்சனை அனைத்தும் விலகும். ரொம்ப நாளாக பிரச்சனையாக சாமி, கணவன் மனைவி உறவுனா திருப்பி வந்து சேர்ந்துருவாங்க, ரெண்டு பேரும் ஒன்றாயிட்டு உறவுகள் நன்றாக இருக்கக்கூடிய காலமாகவும் இருக்கும் ஐயா. நம்மளுக்கு புத்திரபாக்கியம் கிட்டுகின்ற காலமாகவும் இந்த காலம் இருக்கப்பெறும். நல்ல நிகழ்வுகள் நடக்க போகுது. ஒரு பெரிய மாற்றம் கிடைக்க போகுது நம்மளுக்கு. நம்ம பெரிய மாற்றம் எல்லாம் கிடைக்கின்ற பாக்கியம். உறவு சார்ந்த விஷயத்தில் கவனம் தேவை. இல்லற உறவுகளில் கவனம் தேவை. புதிய நட்பு நண்பர்களிட கவனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் அதை மட்டும் கவனத்தை எடுத்துங்க. பரவாயில்லை, இந்த சுக்கிர பெயர்ச்சி ஓரளவுக்கு உங்களுக்கு மாற்றம் தரவல்லதாகும், முன்னேற்றம் தரவல்லதாகும். இந்த சுக்கிர பெயர்ச்சி ராகுவோடு இணைவது உச்சம் பெறுவதாலையும் வாழ்க்கை முறை மாற்றி அமைக்கக்கூடிய சுக்கிர பெயர்ச்சியாக இந்த முயற்சி இருக்க போகுது.